ஹாய்ங்க, இது நேற்று லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணும்போது எடுத்த வீடியோ. லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி அன்னபூர்ணிமா பிளேட்டை ரெடி பண்ணி வச்சுட்டேன். லஞ்சுக்கு இன்றைக்கி சாம்பாருக்கு தேவையான அளவு பருப்பு எடுத்து கழுவி புளியும் ஊற போட்டுட்டேன். பருப்பில் தக்காளி, பூண்டு, மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுட்டேன். பருப்பு வேகிற கேப்பில் சாம்பாருக்கு தேவையான கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு காயை கழுவி நறுக்கி வச்சுக்கிட்டேன். தாளிசத்துக்கு தேவையான வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பூண்டும் தட்டி வச்சுருக்கேன். சாம்பாருக்கு பூண்டு தட்டி போட்டோன்னா அதோடய ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொரு பக்கம் சாப்பாட்டுக்கு தேவையான அரிசி போட்டு கழுவி சாப்பாட்டுக்கு ஒலை வச்சுட்டேன். அப்படியே பொரியலுக்கு தேவையான பீட்ரூட்டும் சீவி எடுத்துக்கலான்னு சீவி எடுத்துகிட்டு அது தாளிசத்துக்கும் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை அதே பிளேட்டில் வெட்டி வச்சுட்டேன். சைடில் பருப்பும் வெந்துருச்சு. வெந்த பருப்பை தாளித்து விட்டுலான்ட்டு கடாயில் எண்ணெய், நெய் ஊற்றிட்டு ரெண்டும் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, சீரகம், வெந்தயம் மூணும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தா தாளிசத்துக்கு எடுத்து வச்சுருக்க பொருளையும் போட்டு நல்லா வதக்கிடணும். வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்க காயும் போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. காய் வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்லா ஆயிலே குக் பண்ணும்போது சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சாம்பாருக்குன்னு தனியாக நான் வீட்டில் பவுடர் ரெடி பண்ணிலாம் போட மாட்டேன். மேக்ஸிமம் பேக்கெட் மசாலா தான். அதனால் இன்றைக்கி நான் சக்தி சாம்பார் தூள் எடுத்திருக்கேன். ஆச்சி மசாலாவோட சக்தி மசாலா தாங்க சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். எண்ணெயிலே நல்லா காய் வதங்கினதுக்கப்புறம் சக்தி மசாலா தேவையான அளவு சாம்பார் தூள் போட்டுட்டு அதையும் எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு சாம்பாருக்கு தேவையான புளி ஊற வச்சோம் இல்லையா, அதை ஊற்றிட்டு கொதிக்க வரும்போது எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் நம்ம வேக வச்ச பருப்பை கடைஞ்சிட்டு தேவையான அளவு தண்ணி அந்த பருப்புலேயே ஊற்றி எடுத்துகிட்டு சாம்பாருக்கு வதக்கி வச்சுருக்க அந்த காயோடு சேர்த்து ஊற்றிடுவேன். சாம்பார் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டு கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிடுவேன். அடுத்து பொரியல் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதும் பீட்ரூட்டுக்கு கடலப்பருப்பு போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் கடலப்பருப்பு போட்டுட்டு தாளிச்சதுக்கு தேவையான பொருளையும் போட்டுட்டு பீட்ரூட்டை போட்டு வதக்கிடணும். பீட்ரூட் வந்து தண்ணி ஊற்றி வேகிற வைக்கிறத விட எண்ணெயிலே வதக்கிட்டு மூடி போட்டு அதில் வர தண்ணியில் வேக வைக்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். காய் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் தேங்காய் துருவல் போட்டு உடனே இறக்கிடணும். தேங்காய் துருவல் போடுற எந்த பொருளும் ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது, டேஸ்ட் மாறிடும். அவ்வளோதான்.